இருநூத்தி நாற்பது படுகொலைகள் என்று சொன்னார்கள் கடந்த ஓராண்டுகளில். இந்த ஓராண்டுகள் நெல்லை மாவட்டத்திலே படுகொலை நடக்கும் என்று சொன்னால் தனிப்பிரிவு ஆய்வாளர்கள் குறிப்பிட்டு நான் சொல்கின்றேன். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து அவர் எஸ்ஐவாக இருந்தார், அவர் தான் இன்னைக்கு இன்ஸ்பெக்டராக இருக்கார். அந்த எஸ்பிசிஐடி இன்ஸ்பெக்டர் இவர்களுக்கெல்லாம் யார் குற்ற பின்னணி, யார் கூலிப்படை, யார் யாரை நோக்கி சதி திட்டம் தீட்டுகிறார் என்பது இவர்களை வாட்ச் பண்றதுக்கு தான், இவர்களை கண்காணிக்கத்தான் அவர்களுக்கு தனிப்பிரிவு என்று உருவாக்கப்பட்டது. இதே போல் ரா உளவுத்துறை இருக்கிறது, இதே போல் கியூ பிரான்ச் இருக்கிறது, அதை விட நுண்ணறி பிரிவு மாநகரில் இருக்கிறது. மதிப்பிற்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார், மூன்று பெரும் சமூகத்தை சார்ந்தவர்களை இங்கே காவல்துறையிலே நியமிக்கக்கூடாது, ஆய்வாளர் உள்பட முக்கிய பதவிகளை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் தொடர்ந்து தொடர்ந்து ஐஎஸ் இன்ஸ்பெக்டராக இருப்பது, தொடர்ந்து எஸ்பி இன்ஸ்பெக்டராக இருக்கிறது. சுதந்திரம் பெற்ற இதுவரை ஒருவர் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் இந்த இடத்தை அலங்கரித்திருக்கிறார்களா? பல மேடைகளிலே, பல கூட்டங்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்பட உயர் அதிகாரி கூட்டத்தில் நான் எழுப்பிய கேள்விகளுக்கு அவர்கள் சொன்ன விளக்கம் என்று என்ன தெரியுமா? உங்கள் சமூகத்தை சார்ந்த அதிகாரிகள் யாரும் அதற்கு பரிந்துரைக்கோ அதாவது அதற்கு விருப்ப கடிதம் கொடுக்கவில்லை என்று சொன்னார். நான் கேட்கின்றேன், நியாயமாக நேர்மையாக இருக்கக்கூடிய அதிகாரிகளை நீங்கள் உயர் அதிகாரி கமிஷனர் லெவலில் இருக்க நீங்கள் தான் அதை அப்பாயின்மெண்ட் செய்ய வேண்டும். பேரளவில் IS inspector உள்பட IS constable இவங்களெல்லாம் ஒரு மூன்று மாதத்துக்கு ஒருவர், ஆறு மாதத்துக்கு ஒரு, அவங்களே முதல்ல கண்காணிக்கணும். ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் கூலிப்படை குறிவைத்து தாக்குகின்றது. சிங்காரம் படுகொலை பாளையங்கோட்டை போலீஸ் லிமிட், தீபக்ராஜ் படுகொலை பாளையங்கோட்டை போலீஸ் லிமிட், முத்துமனோ படுகொலை பக்கத்தில் இருக்க பெருமாள்புரம் காவல் நிலையம். அவர்கள் டிஸ்ட்ரிக்ட் லிமிட்டை தேர்வு பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அதை நான் உன்னிப்பாக தம்பி முத்துமனோ கண்டன பொதுக்கூட்டத்திலே ஆர்ப்பாட்டத்திலே நான் குறிப்பிட்டு ஒரு அதிகாரியை திட்டமிட்டே சொன்னேன். அவருக்கு இந்த நிகழ்வு நடக்க போவது என்பது மிக தெளிவாக தெரியும். அவரை மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டை நான் சாற்றினேன். தவறு இருந்தால், நான் சொல்வது பொய் இருந்தால் என் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்ற துணிச்சலோடு தான் அந்த இடத்திலே பேச வேண்டியதை பேசினேன். இங்கே குற்றவாளிகளே இரண்டு பிரிவுகளாக வைத்திருக்கிறார்கள். ஒருவர் விஐபி அக்யூஸ்ட், இன்னொருத்தர் விவி விஐபி அக்யூஸ்ட். இந்த விஐபி அக்யூஸ்டுக்கு டிசி முதல் ஏசி, நாலு ஏசி, இருபது இன்ஸ்பெக்டர், நாற்பது எஸ்ஏ பாதுகாப்பு. அவர் வந்து நீதிமன்றத்துக்கு வரணும்னா ஹைலி ப்ரொடெக்ட் அக்யூஸ்ட். இதை இதை நீங்க முதல்ல தவிருங்க. குற்றவாளி குற்றவாளி தான், அக்யூஸ்ட் அக்யூஸ்ட் தான். அவனை நீங்க மித்த சக குற்றவாளிகளை, என் தேவேந்திர குல வேளாளர் சமூகங்களும் பட்டியல் சமூகத்தை சார்ந்த குற்றவாளிகளுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கிறீர்களோ அதே பாதுகாப்பு மட்டும்தான் கொடுங்க. அதுல என்ன விஐபி அக்யூஸ்ட், இன்னொருத்தர் விவிஐபி அக்யூஸ்ட்.
அவர் மீது திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பிசிஆர் கோர்ட்டிலே பல்வேறு வழக்குகள் இருக்கிறது. ஆனால் ஒரு முறை கூட அவரை தமிழக காவல்துறை கைது செய்யவில்லை. அதற்கு பின்னால் என்ன இருக்கிறது? அவர் சார்ந்த சாதி இருக்கிறது. அவர் சார்ந்த சாதியின் அமைச்சர்கள் அரசுக்கு நெருக்கடி கொடு. அவரை கைது செய்தால் தென் மாவட்டத்தில் நமது வாக்கு வங்கி சிதறிவிடும். அவர் we we V I P accused. அவர் நேரடியாக சென்னை மதுரை உயர்நீதிமன்ற பெஞ்சிலே பிணை வாங்குவார். ஆறு மாதம் காவல்துறை அவர் தேடும். அதே காவல்துறை இசட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு போட்டு அவரை அழைத்து வந்து அன்றைக்கு குற்ற நிகழ்வு நடக்கும் பொழுது பட்டியல் சமூகத்தை சார்ந்த வழக்குகள் வரக்கூடிய தம்பிகளை நுண்ணறி பிரிவு அதிகாரிகள், எஸ்பி, கான்ஸ்டபிள், IS inspector பார்த்தீங்கன்னா அப்படியே சல்லடை போட்டு அலசுவாங்க. நீங்க யாரும் நீதிமன்றத்துக்கு வரக்கூடாது. யார் சாதி பார்க்கிறா? நெல்லை கேடுகட்ட காவல்துறை சாதி பார்க்கிறது, கேவலமாக பார்க்கிறது. அங்குதான் சாதி உருவாகிறது. சாதி வெறியனுக்கு உச்சபட்ச பாதுகாப்பு வழங்குவதை தமிழக அரசு நீங்கள் அதை முதலே கண்காணிக்க வேண்டும். இங்கேதான் பிரச்சனை உருவாகுது. இந்த மையப்புள்ளியை நீங்கள் சரி செய்தால் அவனும் ஒழுங்கா அடங்கி இருப்பான். அவனுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கறனால அவன் பின்னால் கூலிப்படை மிகப்பெரிய அளவுக்கு திரளுகிறது. மிகப்பெரிய பாதுகாப்பு அவனுக்கு கொடுப்பதனால் அடுத்த இலக்கை நோக்கி அடுத்த யாரை கொலை செய்ய வேண்டுமோ அந்த சதித்திட்டத்திற்கு அவர்கள் வித்திட்டு போகிறார்கள், துணிச்சலாக செய்கிறார். காவல்துறை அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்குகின்றது. அவங்க உயிர் தான் உயிரா? அந்த சம்பந்தப்பட்ட விஐபி அக்யூஸ்டுக்கு சகோதரருக்கு கன்மேன். சனாதனத்தை இங்கு வேறு உண்டு உடைக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய வழக்கறிஞர்களுக்கு ரெண்டு பேருக்கு கன்மேன். அதே விடுதலை சிறுத்தைகளோ சகோதரர் ராஜ்குமார், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ராஜ்குமார் அவர்களோ, தம்பி இருக்கக்கூடிய நம்ம லெலின் அவர்களோ யாரேனும் துப்பாக்கி வைத்துக் கொள்ள கூட நாங்கள் உரிமை கேட்டால் இங்க இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள், சாதி வெறி பிடித்த அதிகாரிகள் கொடுத்த அறிக்கை என்ன தெரியுமா? இது சாதிய படுகொலை நிகழ்த்தக்கூடிய பகுதிகள், அதாவது கம்யூனல் பிரவுன் ஏரியா, அதனால் உங்களுக்கு துப்பாக்கி உரிமம் வழங்க முடியாது. சரி, துப்பாக்கி உரிமம் வழங்க முடியாது என்று சொன்னால், துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு என்று கொடுங்கள் என்று சொன்னால் அங்கேயும் சாதிதான் வருகிறது. என்ன சொல்கிறார்கள்? இப்படி ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமா? அவர்களால் துப்பாக்கி இந்த போலீஸ் பாதுகாப்போடு நடமாட வேண்டுமா என்கின்ற ஒரு ஈன செயல், ஈன புத்தி. மாநகரத்தின் ஆணையர் அவர்களே, மிக்க பணிவோடு கேட்டுக்கின்றேன், பட்டியல் சமூகத்துடைய தலைவர்களுக்கு, மாவட்ட செயலாளர்களுக்கும் துப்பாக்கி இந்த போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த மதவெறி கும்பலுக்கும் சாதிவெறி கும்பலுக்கும் நீங்கள் உடனடியாக அந்த துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பை திரும்ப பெற வேண்டும். இல்லை என்றால் இது ஒரு தீண்டாமை கடைபிடிக்கக்கூடிய காவல்துறையாக நாங்கள் வெட்ட வெளிச்சம் போட்டு காக்க முடியும். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், உளவுத்துறையும் நுண்ணறிவு பிரிவும் என்ன செய்வீர்கள் என்பதை எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர், போராளி தமிழர், நாடாளுமன்ற உறுப்பினர் கருஞ்சிறுத்தை எங்களுக்கு பயிற்சி அளித்திருக்கிறார். காவல்துறையிலே சாதி வெறி பிடித்த மிருகங்கள் எப்படி இருக்கும் என்று சொல்லி நாங்கள் வழக்குகளை கண்டு அஞ்சியதில்லை. பார் கவுன்சில இருந்து வழக்காடு மன்றத்துக்கு நான் மனு செய்த போது எட்டு வழக்குகளை பொய் வழக்கு போட்டு இந்த கும்பல் அனுப்பியது. ஏன் இவன் கருப்பு கோட்டு போடாமலே இந்த கேள்வி கேட்கிறான். இவன் வக்கீலான போலீஸ் ஃபுல்லா மிகப்பெரிய நெருக்கடி அழியும் சொல்லி ஆறு மாதங்கள் வைத்து எட்டு வழக்குகளை போட்டு அனுப்பினார்கள். ஆனால் அவர்கள் முன்னாடி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எந்த நீதிமன்றத்திலே வாதாடினார்களோ, தமிழ்நாடு பார் கவுன்சிலை என்னை பதிய விடாமல் மட்டும்தான் காவல்துறை அப்படியாச்சு. எங்களுடைய புரட்சியாளர் அம்பேத்கர் மும்பை நீதிமன்றத்திலே நான் வழக்கறிஞராக பதிவு செய்து வந்துதான் இங்கு நான் அகில இந்திய பார் கவுன்சிலிலே வெற்றி பெற்று வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறேன். உங்களுக்கு ஒரு சட்டத்தை ஏற்படுத்திய புரட்சியாளர் வம்சாவளிகளுக்கு தெரியும் காவல்துறை கருப்பு சட்டத்தை எப்படி உடைக்க வேண்டும் என்று. சமீபத்திலே சிபிஐ ஆபீஸ் அலுவலகம், சிபிஎம் அலுவலகம் அடித்து உடைக்கப்படுகிறது. இன்டர்வியூ பெட்டிஷன் தீண்டாமை ஒழிப்புடைய மாவட்ட செயலர் அவர்களும் வழக்கறிஞர் பழனி அவர்களும் நான் உட்பட வாதாடுகிறோம். அந்த குற்றவாளிகளுக்கு, சாதி வெறியர்களுக்கு பதினெட்டு வழக்கறிஞர்கள் நின்று நீதியரசர்களை பிணை கேட்கிறார்கள். இன்றைய வரைக்கும் அவர்களுக்கு பிணை கிடைக்கவில்லை. அதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகளும் சிபிஎம் தோழர்களுடைய மிகப்பெரிய சட்ட போராட்டம். நீதியரசர் கேட்கிறார், சிபிஎம் வந்து சாதி மறுப்பு திருமணம்னா நீங்க வந்து எப்படி உங்க அலுவலகத்தில் ரூம் போட்டு கொடுப்பீங்களான்னு கேட்கிறார். அப்ப நான் விளக்க சொன்னேன், சிபிஎம் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தான் என்னன்னு கேட்டார். நாற்பத்தி ஏழு பேர் கூலி உயர்வுக்காக கீழ்வன்றிலே வெறித்து கொல்லப்படப்பட்டது. அன்றைக்கு களத்தில் நின்றது தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நீதியரசர் அவர்களே, தாமிரபரணி படுகொலையிலே போராட்டத்திலே நின்றவர்கள் தீண்டாமை ஒழிப்பு நீதியரசர்களே, கொடியங்குளம் கலவரத்திலே பாதிக்கப்படும் போது எங்கெல்லாம் பட்டி தொட்டிலே வாச்சாத்தி வழக்குகளை வெற்றி கண்டது கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்று அவரிடம் வாதிட்டவுடனே நீங்க இப்ப வழக்கறிஞர்களுடைய போராட்டம் நடக்கிறது, நாங்க அன்னைக்கு யூனிஃபார்ம் இல்லாம போறோம், நீங்க வழக்கறிஞரான்னு கேட்கிறார். ஏன்னா அவர்களுக்கு என்னன்னா பிணையில விட வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணம், பிணை விடக்கூடாது என்பதிலே நாங்கள் தீர்க்கமாக இருந்தோம். இன்று வரை அவர்களுக்கு பிணை தவிர்க்கப்பட்டிருக்கிறது, பிணை கிடைக்கவில்லை. பந்தல் ராஜா என்கின்ற சாதி வெறி பிடித்த ஒரு மிருகம் துணிந்து ஒரு அலுவலகத்திலே போய் அடித்து உடைக்கிறான் என்று சொன்னால் சம்பந்தப்பட்ட காவல்துறை அவர்களை இரண்டு பேரும் ப்ரொடியூஸ் பண்ணுன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த காவல் நிலையத்திலிருந்து அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு இருக்கு.
அந்த காவல் நிலையத்துக்கும் அந்த ஆபீஸுக்கும் கரெக்டா அஞ்சு கிலோமீட்டர் கூட இருக்காது, ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இருக்கும். உடனடியாக காவல்துறை அவர்களை அங்க எங்கெல்லாம் லத்தி சார்ஜ் பண்ணுது, பரமக்குடியில துப்பாக்கி சூடு பண்ணுது, தாமிரபரணியில தடியடி நடத்துது. ஏன் அந்த ரவுடி கும்பலை அந்த இடத்துல அடிக்க காவல்துறைக்கு லத்தி இல்லையா, தைரியம் இல்லையா, துணிச்சல் இல்லையா? ரவுடிகளை பாதுகாக்கிறது நெல்லை காவல்துறை. ரவுடிகளினுடைய சப்போர்ட்டில் தான் இந்த காவல்துறையை இயங்குகின்றது என்கிற சந்தேகம் எங்களுக்கு எழுகின்றது. எதற்கு அவர்களுக்கு உச்சப்பட்ட பாதுகாப்பு? நாங்கள் துப்பாக்கி வைக்க உரிமம் கேட்டால் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு விதியில் இருக்கிறது. ஆனால் காவல்துறை கொடுக்க மறுக்கிறது. அவன் அனைவரும் வெட்டி சாய்க்கிறான். அந்த கும்பலுக்கு தலைவனாக இருக்கிறான். இசட் பிளஸ் பாதுகாப்பு எந்த சட்டம் எழுதியிருக்கிறது? எழுதப்படாத எழுத விதிகளை நீங்கள் எழுதுவதனால்தான் அவன் அடுத்த ஆயுதம் ஏந்துகிறான். தம்பி தீபக் ராஜ் படுகொலையிலே துப்பாக்கி சூடு நடத்த வேண்டும், என்கவுண்டர் பண்ண வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைத்தோம். துப்பாக்கி சூட்டு நடந்திருந்தால் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இறந்திருக்க மாட்டார். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு கொடுத்திருந்தால் அந்த சதிகார கும்பல் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை நெருங்கியிருக்க முடியாது. விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழக முதல்வரை அவர்களை மிக்க பணிவோடு கேட்டு உண்மை குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும் என்று சொன்னார். இன்றைக்கு ஒரு மனிதனை வீழ்த்துவதற்கு எத்தனை சமூகங்கள், எத்தனை கட்சிகள், எத்தனை சாதிகள், ஆறு வழக்கறிஞர்கள் அதில் தொடர்பில் இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு கொடுமையான ஒரு மாபெரும் ஒரு கொடிய செயல்களை செய்வதற்கு நுண்ணறி பிரிவு இருக்கிறது, ஐஜி இன்டெலிஜென்ஸ். நீங்களாம் மிக தெளிவாக பட்டியல் சமூகத்துடைய தலைவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். ஒவ்வொரு தலைவருக்கும் போராட்டத்துக்கு ஒவ்வொரு நேரம் சாலை மறியல் பண்ணா இந்த தலைவர் இத்தனை மணி நேரம் தான் பண்ணும். தமிழ் புலிகள் தலைவர் நாகை திருவருவன் அங்க போராட்டம் பண்ணா பத்து நிமிஷம் மேல ரோடை மறிக்க விட அந்த அன்னைக்கு ஒரு எஸ்ஐ சண்டையை பிடிச்சிருக்கிறான். இந்த புத்தி மாற வேண்டும். சாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்துடைய முதலமைச்சர் கீழ் இருக்கக்கூடிய காவல்துறை, இந்த தூத்துக்குடி மண்ணை சார்ந்த ஏடிஎஸ்பியாக இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு ஏடிஎஸ்பி டேவிட்சன் அவர்களுக்கு மிக்க பணிவோடு கேட்கின்றேன். தமிழகத்தில் இருக்கக்கூடிய நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்திலே இந்த மூன்று சமூகத்தை சார்ந்த அதிகாரிகள் அல்லாத அதிகாரிகளை நியமனம் செய்ய வேண்டும். குறிப்பாக உளவுத்துறை நுண்ணறிவு பிரிவுகளை நீங்கள் கண்காணிக்கப்பட வேண்டும் என்று மிக்க பணிவோடு கேட்டு இந்த சாதி ஒழிப்பு களத்திலே அனைத்து சமூகம் ஒன்றிணைந்து இதேபோல் ஒரு படுகொலை நடக்கும் பொழுது நீங்களும் அனைத்து இயக்கங்களும் இதை கண்டிக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.